சொல்றாரு, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனையும் நேசி. அப்ப நீ உன்னில் அன்பு கூற வேண்டும் அல்லவா? அல்லது ஏன் உன்னை நீ வெறுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். வெறுக்க வேண்டும் என்பதை காரியம், அதன் மூல கருத்து என்னவென்றால், எதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறதோ, எவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மாம்ச சிந்தைக்குள் இருக்கிறதோ, சிலுவைக்கு விரோதமாக இருக்கிறதோ, அதையெல்லாம் இச்சைகள், ஆசைகள், சுயங்கள், பெருமைகள், மேட்டிமைகள், தன்னலம், இவை எல்லாவற்றையும் வெறுத்து கிறிஸ்துவை, இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களை வெறுத்து, இந்த உலகத்தினுடைய செயல்களை, இந்த உலகத்தினுடைய சுவாபங்களை விட்டு நாம் தேவனுக்குள் சிலுவைக்குள் மறைத்து வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவ நோக்கம். அப்படினால அவர் சீஷர்களுக்கு சொல்லும்போது தெளிவாய் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அவனவன் தன் தன் சிலுவையை அனுதினமும் எடுக்க வேண்டும். The day to day life we need to bear a cross. நாம் இன்றைக்கு சிலுவை என்பது என்றோ நினைக்கிறோம், ஆசீர்வாதம். சிலுவை புனித